வணக்கம் நேயர்களே, அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு ஜாதகத்தில், அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும், களத்திர ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்குது. அவங்களுக்கு திருமணம் நடக்குமா, ஏன் திருமணம் தள்ளிக்கினே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். பொதுவாக தாமதப்படுத்துமே தவிர திருமணம் நடக்காமே இருக்காது. அந்த சனி என்பது ஒரு மந்த கிரகம். அது ஒரு ராசி மண்டலத்தை சுற்றுவதற்கு 30 வருடம் ஆகுது. அதனால் திருமண வாழ்க்கையும் அதுக்கு தாமதப்படுத்தும். பொதுவாக பாவகிரக வரிசையில் சனி பகவான் முதல்ல இருக்கார். அவர் போய் களத்திர ஸ்தானத்தில் இருந்தாருன்னு சொன்னால் அவர் என்ன செய்வார்? பாக்கியஸ்தானத்தை முதல்ல பார்ப்பார், அப்புறம் லக்னத்தை பார்ப்பார், அப்போ சுகஸ்தானத்தையும் பார்ப்பார் அவருடைய பார்வையால். அப்போ சுகங்களை அனுபவிக்க முடியாமையும் கடினமாக உழைக்கக்கூடிய தன்மையும் அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு நிலையும் அந்த சனி பகவான் கொடுத்துருவார். அப்போ நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னு சொன்னால், அதுவும் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். தாமதத்தைப்படுத்துவார். சில பேருக்கு வந்து ஒரு பொருத்தமில்லாத ஒரு மன வாழ்க்கையை அமைச்சிருவார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பொருத்தம் இல்லை அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், ஒரு அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் இருக்கும். ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் பார்க்கணும், 10 வயசாவது இருக்கும். அந்த மாதிரி சின்ன பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம். இல்லை ஒரு மாதமோ அல்லது 2 மாதமோ வயதில் மூத்தவங்களை பார்த்து கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். அல்லது அங்கத்தில் கொஞ்சம் குறை இருக்கிறவங்கள பார்த்து கூட திருமணம் பண்ணிக்கலாம். அதிகமான அழகுகள் இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியப்படக்கூடாது. கொஞ்சம் அழகு கம்மியாக இருக்கிறவங்கள பார்த்து கூட திருமணம் செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது அவங்களுடைய தோற்றங்களில் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய உடம்பாக இருக்கலாம், அல்லது ஒரு முடி நரைச்சிருக்கலாம், அதிகமாக முடி கொட்டியிருக்கலாம். இதை மாதிரி தன்மை உள்ளவங்களை பார்த்து கூட நம்ம ஒரு முடிவு பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம். இதை மாதிரி பண்ணோம்னு சொன்னால் அந்த சனியால் வரக்கூடிய பாதிப்புகளெல்லாம் குறைஞ்சிரும். சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த சனி பகவான் வந்து சீக்கிரமாக கல்யாணம் நடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்ம டிமாண்டெல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது. நமக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆனவங்களை கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். டைவர்ஸ் ஆனவங்களை பார்த்து கல்யாணம் பண்ணால் கூட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அல்லது வந்து இளம் விதவைகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் நம்ம வந்து வாழ்வு கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்கள மாதிரி கல்யாணம் பண்ணால் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஏழாம் பாவத்தில் சனி இருந்துன்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யலாம். நிறைய பேருக்கு கல்யாணமே நடக்காமல் ரொம்ப ரொம்ப தாமதப்படுத்தும். அது மாதிரி இருக்கிறவங்களை என்ன செய்யணும்னு கேட்டால், தந்தையை விட்டுட்டு அவங்களோட சித்தப்பா அல்லது தாய் மாமன் இவங்களெல்லாம் முன்னிலைப்படுத்தி அவங்க மூலியமாக கூட சீக்கிரமாக பார்த்து ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக கல்யாணம் ஆகும். பெற்றோர்களை விடுத்து அவர்கள் வந்து மற்ற உறவினர்கள் மூலியமாக கூட சீக்கிரமாக பொண்ணு பார்த்தோம்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். அதனால் கவனமாக பார்த்து ஏழாம் பாவத்தில் சனி இருந்துன்னு சொன்னால் நீங்கள் 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் நடக்கும். நிறைய பேருக்கு என்ன செய்யணும்னு கேட்டால், இளமையில் திருமணம் நடக்காது. ஒரு கால் அந்த திருமணம் இளமையில் நடக்குதுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு போராட்டமான வாழ்க்கையாக நடக்கிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்கும். பொதுவாக 30 வயசை தாண்டி தான் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
அந்த கல்யாணம் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்ல உழைக்கிற மனைவி கிடைக்கும். ஆனால் நல்லா பொறுப்பாக இருப்பாங்க. ஆனால் என்ன மன பொருத்தம் இருக்காது அவங்களுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள பொருத்தங்கள் இருக்காது. அந்த சனி என்பது வந்து என்னன்னு கேட்டால் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தை வந்து மிகவும் வந்து குறைச்சிருவார். இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் லக்னத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து எப்பயுமே வந்து ஒரு சோம்பேறியாக இருக்கிறது, ஞாபக சக்தி கம்மியாக இருக்கிறது, அது மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி அதே ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாருன்னு சொன்னால் அவங்க குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கும், படிப்பை வந்து கெடுக்கும், அல்லது ஏழ்மை நிலையை கொடுக்கும். இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு எந்தெந்த பாவத்தில் அந்த சனி பகவான் இருக்காரோ அந்த இடத்த வந்து அவர் வீணாக்கிடுவார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த வரிசையில் பார்க்கும்போது கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் பாவத்தில் சனி இருந்தாருன்னா அவர் கண்டிப்பாக கணவனையும் அந்த மனைவியும் அவங்களுக்கு அமையக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் குறைகள் இருக்குதான். அதை நம்ம வந்து என்னன்னு கேட்டால் இதுதான் நம்மளுடைய கர்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து கர்மக்காரகன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் நம்ம கர்மன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கின்னு நம்ம வரனை தேடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இளம் உங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.